அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் சாம்பல் பகுதியை சேர்ந்தவர் தான் அனீஸ். இவருக்கு நாற்பத்தைந்து வயதாகிறது. இன்னும் திருமணமாகவில்லை. இவரது பக்கத்து வீட்டில்தான் ரயீஸ் என்பவர் வசித்து வருகிறார். இவருடைய மனைவிதான் சித்தாரா. பக்கத்து வீடு என்பதால் அனீஸ் மற்றும் ரயீஸ் குடும்பத்தினரிடையே நல்ல பழக்கமும் இருந்து வந்துள்ளது. இருவரும் உணவுகளை பரிமாறிக்கொண்டும் உள்ளனர். அதே போல பண கஷ்டத்திலும் பணம் கொடுத்து உதவியும் வந்துள்ளனர். இதனால் இரு குடும்பத்தினரும் உறவினர்கள் போல நெருக்கமாக வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் அனீஸுக்கு வீட்டில் திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டும் உள்ளது. இதற்கிடையேதான் நேற்று இரவு திடீரென அனீஸ் இறந்துவிட்டார். அவரது வீட்டின் அருகே உடலில் காயங்களுடன் அவர் உயிருக்கு போராடினார். அவரை குடும்பத்தினர் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் மருத்துவர்கள் பரிசோதனை செய்துவிட்டு அனீஸ் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இது பற்றி அறிந்தவுடன் போலீசார் விரைந்து சென்று விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது அனீஸின் தந்தையான முஸ்தாஹிம் போலீசாரிடம் பக்கத்து வீட்டில் வசிக்கும் ரயீஸ் மற்றும் அவருடைய மனைவியான சித்தாரா கொலை செய்ததாக தெரிவித்தார். இது பற்றி முஸ்தஹிம் கூறுகையில், என் மகனுக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்து வந்தது. இதனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஏழு லட்சம் கடனாக கொடுத்த பணத்தை வாங்க அனீஸ் பக்கத்து வீட்டில் உள்ள ரயீஸ் சித்தாரா வீட்டுக்கு சென்றான். அப்போது ரயீஸ் சித்தாரா ஆகியோர் இணைந்து என் மகனை தாக்கியுள்ளனர். ஸ்க்ரூ டிரைவர், கட்டிங் பிளேயர் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி சித்திரவதையும் செய்துள்ளனர். எப்படியோ போராடி வீட்டை விட்டு வெளியே வந்தவன் இப்போது இறந்துவிட்டான் என கூறினார். இதையடுத்து போலீசார் ரயீஸ் மற்றும் அவருடைய மனைவியான சித்தாரா தம்பதியை பிடித்து விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையின் போதுதான் கள்ளக்காதல் விவகாரத்தில் இந்த கொலை நடந்தது தெரிய வந்துள்ளது. அதாவது இறந்த அனீஸுக்கும் பக்கத்து வீட்டில் இருக்கும் ரயீஸின் மனைவியான சித்தாராவுக்கும் கள்ளக்காதல் இருந்துள்ளது. இவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்த நிலையில் இப்போது அனீஸை வீட்டுக்கு வரவழைத்த சித்தாரா தனது கணவரான ரயீசுடன் சேர்ந்து கொன்றதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து ரயீஸ் சித்தாரா தம்பதியை போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக மாவட்ட கூடுதல் எஸ்பியான ராஜேஷ்குமார் கூறுகையில், அனீஸ் இறந்தது தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் கள்ளக்காதல் விஷயத்தில் கொலை நடந்தது எனவும், அனீஸ் ரயீஸை தனது மனைவியான சித்தாராவுடன் சேர்ந்து கொன்றுள்ளார் எனவும், இந்த கொலையை ரயீஸ் சித்தாரா ஆகியோர் சேர்ந்து திட்டமிட்டு நிகழ்த்தியுள்ளனர் எனவும், இந்த கொலைக்கான சரியான காரணம் இன்னும் தெரியவில்லை எனவும், இதை பற்றி தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறோம் எனவும் கூறினார்.